ஒரு வீட்டுக்கு போனோம்னாக்கா அந்த குவார்டர்ஸ்ல தண்ணி கூட கிடையாது, தண்ணி வரல. அப்ப என்ன ஆகுது, தண்ணி வராத காரணத்தினால தான் இப்ப நீங்க அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க, சிலர்லாம் வந்து ஒவ்வொரு வீட்டு வாசலையும் பாத்ரூம்லாம் போயிட்டு அசிங்கம் பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்காக? அவங்கவுங்க வீட்டுல பாத்ரூம் இருக்கு, ஏன் இன்னொருத்தர் காலி வீட்டாண்ட வந்து பாத்ரூம் போறாங்க? தண்ணி கிடையாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு இடத்துல ஏதோ திருநங்கைகளுக்கு வீடு கொடுத்தோம் போய் வாழுங்கன்னு பிடிச்சி தள்ளிட்டா எப்படிங்க நாங்க வாழ முடியும்?
சரி, என்ன மாதிரி ஏற்பாடுகள்லாம் செய்து தரணும்னு தமிழக அரசுக்கு இந்த இடத்துல கோரிக்கை வைக்கிறீங்க?
என்ன மாதிரி நீங்க கொடுக்குற வீடு எங்களுக்கு சந்தோஷம், நீங்க எங்க கொடுத்தாலும். பட் எங்களுக்கு வந்து ஒதுக்குப்புறத்துல இல்லாம கொஞ்சம் நல்ல மாதிரியான ஒரு இடத்துல எங்களுக்கு நாங்கள் அந்த இடத்துக்கு போனாக்கா எங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிற மாதிரியான ஒரு இடமா பார்த்து எங்களுக்கு வீடு கொடுத்தால் சந்தோஷம். இன்னொன்று வந்துட்டு வீடு கொடுத்துட்டோன்றதோட நிறுத்திக்காம நீங்கள் கொடுத்த வீடு எல்லா திருநங்கைகளுக்குமே போய் சேர்ந்ததா அப்படின்றத கொஞ்சம் கண்காணிக்கணும். அட்லீஸ்ட் வந்து புதுசாக வரவங்களுக்கு இல்லைன்னா கூட இந்த காடு நலவாரிய காடை வந்து யார் யார் வச்சிருக்காங்களோ அவங்களுக்காவது வீடு கண்டிப்பாக இருக்கணுன்றதை வந்து நான் தமிழக அரசுக்கு வந்து இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன்.